சிறு வயதில் என்ன ஒரு பக்குவம்! சிரிய நாட்டைச் சேர்ந்த இந்த சிறுவன் இஸ்ரேலியர்களின் தொடர் தாக்குதல்களால் உருக்குலைந்து போயிருக்கிறது சிரியா. அதில் பிறந்தவன் தான் முகமது அல் ஜுந்தே. தனது 12வது வயதில் தன்னை சுற்றியிருக்கும் சூழலை பார்க்கிறான். வீடுகளை இழந்து, உடைமைகளை இழந்து அனாதரவாக பல நூறு குடும்பங்கள் கூடாரங்களில் தங்கி சிரமப்படுவதை பார்க்கிறான். அவன் வயதையொத்த சிறுவர் சிறுமிகள் கல்வி கற்காமல் சுற்றித் திரிவதைக் கண்டு மனம் வெதும்புகிறான். நாம் ஏன் ஒரு பள்ளியை ஆரம்பிக்கக்கூடாது என்று யோசிக்கிறான். தனது உறவினர்களிடமும் தனது நண்பர்களிடமும் தனது எண்ணத்தை பகிர்கிறான். முதலில் தயங்கிய அனைவரும் பிறகு தோள் கொடுத்தனர். பலரிடமிருந்து கிடைத்த உதவிகளை கொண்டு அகதிகள் முகாமுக்கு அருகில் ஒரு பள்ளியை துவக்கினான். ஆங்கிலமும் கணக்கும் முதல் பாடமாக அந்த சிறார்களுக்கு போதிக்க தொடங்கினான். அகதி முகாமில் இருந்த பல படித்தவர்கள் ஆசிரியர்களாக மாறி பாடம் எடுக்க தொடங்கினர். கடந்த 3 வருடங்களுக்குள் பள்ளியில் படிப்போரின் எண்ணிக்கை 200 தாண்டிவிட்டது. அதாவது பொதுவாகவே சிறிய மக்கள் வந்து நான் வந்து ரொம்பவும் தொடர்பில் அதிகமாக இருக்கிறேன். ஏண்டாக்க என்னுடைய ஓனரு சிறிய நாட்டுக்காரர் தான். இப்போது நான் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த அவருடைய ரிலேஷன்கள்லாம் வரும்போதெல்லாம் பார்க்குறது எந்த அளவு பர்ஃபெக்டான வேலைகள். என்னுடைய முதிரும் இப்போ இருக்கிறது சிறிய நாட்டுக்காரர் தான். அவன் அந்த வயசுலேயும் கிட்டத்தட்ட 70 வயசாகுது. என்ன ஒரு பர்ஃபெக்டான வேலைகள், ஒரு வேலையை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம், இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. இந்த அரபு நாடுகள்லேயே இந்த சிரியா ஒரு தனி ஒரு பிரதேசமாக தான் எனக்கு தெரியுது. அவர்களுடைய அந்த கல்வி கற்கணும் அந்த ஆர்வம், அதே சமயத்தில் மார்க்கத்தையும் சரியாக கடைப்பிடிப்பாங்க. ஏதோ கல்வி மட்டும், உலக கல்வி மட்டும் பண்ணிவிட்டு நான் வந்து மார்க்கத்தை விட்டுறேன் அப்படிங்கிறதும் இல்லை. இந்த 5 வேளை தொழுகக்கூடியது, ஒன்று ஒன்றுலேயே ஹராம் ஹலால் பார்க்கக்கூடியது, ரெண்டாவது நல்ல ஒரு பார்க்குறதுக்கு ஒரு லட்சணமாக இருப்பாங்க எல்லாருமே. சிறிய, அதாவது அரபு நாடுகள்லேயே அழகு அதிகம் உள்ளது வந்து சிறிய நாடு தான். அந்த பெண்களும் அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம வரிசையாக பார்க்குறோம். அந்த இப்போ ஈஜிப்சியன் மற்ற நாடுகள்லாம் நம்ம கம்பேர் பண்ணும்போது அரபு நாடுகள்லேயே இந்த சிறிய நாடு வந்து ஒரு தனித்துவமாக எனக்கு தெரியுது. அது நபிகள் நாயகம் காலத்திலேயே இதை வந்து சிறப்பித்து கூறியிருக்கிறாங்க சிறிய தேசத்தை பற்றி. நிறைய வணிக தொடர்புகள் அந்த காலத்துலேருந்து இருந்திருக்குது சிறிய நாட்டோட. ஆனால் இந்த நாடு இப்போ வந்து உருக்குலைந்து போயிருக்கிறது. அதுக்கான அரசியல் ஆட்சியாளர்களுடைய சில பிரச்சனைகள், அங்கே உள்ள உள்நாட்டு குழப்பம் ஒன்று, ரெண்டாவது இஸ்ரேலு அங்கே வந்து ஸ்திரமான ஆட்சி அமைகிறத விரும்புறதில்லை. ஏன்னா அங்கே ஸ்திரமான ஆட்சி அமைஞ்சாக்க இவனுக்கு பெரிய பிரச்சனை.
இந்த பாலஸ்தீன மற்ற நாடுகள்லாம் அவன் சமாளிச்சிடலாம், சிரியாவை சமாளிக்கிறது அவ்வளோ சிரமம். ஏன்னா அந்த அளவு படித்தவர்கள், எல்லா விஷயங்களையும் நல்லா முன்னுக்கு வரக்கூடியவர்கள். அந்த வேகத்தில் தான் அவன் வந்து அந்த அங்கே வந்து பல படுகொலைகளை நிறைவேற்றுறது இஸ்ரேல் தான். அங்கே உள்நாட்டு குழப்பத்தை அங்கே உண்டு பண்ணுறதும் இதே இஸ்ரேல் தான். இதெல்லாம் வரலாறு நம்ம தெரிஞ்சது. பிறகு இந்த சிறுவனுடைய விஷயத்துக்கு வருவோம். அவன் சொல்கிறான், நான் ஆசிரியனாக அல்ல, அவர்களின் தோழனாக, அவர்களின் குடும்ப உறுப்பினர்களாக அவர்களோடு பழகுகிறேன். 11 வருடங்களாக உள்நாட்டு போரில் மிகவும் சிரமப்படுகிறோம். எனவே வருங்கால சிரியாவை உருவாக்கும் சிற்பிகளாக இவர்கள் திகழ வேண்டும் என்று நினைக்கிறேன் என்கிறான் இந்த சிறுவன். 2017ஆம் ஆண்டுக்கான அகில உலக சிறுவர்களுக்கான அமைதி பரிசு முகமது அல் ஜுந்தேவுக்கு கிடைத்துள்ளது. இந்த சிறுவனைப் போல் பாதிக்கப்படும் ஒவ்வொரு சமூகத்திலிருந்தும் இளைஞர்கள் உருவாக வேண்டும். தகவல் உதவி சவுதி கெசட் 5/12/2017. இது வந்து 2017 வந்த சவுதி கெசட்டில் வந்த செய்தி. அதோட தமிழாக்கு நான் தமிழ் படுத்தி போட்டிருக்கிறேன். அதாவது ஒவ்வொரு இளைஞனும் நம்ம வந்து இவனை போல் உண்டாகணும். இது சமூகத்தில் பொறுப்பை நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒதுங்கிடாமல் தன்னுடைய நாடு சிறப்பாக இருக்கணும், தன்னுடைய இளைஞர்கள், தன்னை ஒத்த வயசு ஒத்த இளைஞர்கள் சிறந்த கல்வியை பெறணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவனுக்கு வருது பார்த்தீங்களா? அந்த எண்ணத்தின் வெளிப்பாடாக ஒரு ஸ்கூலை ஆரம்பிக்கிறான். அந்த ஸ்கூல் மூலியமாக பல லட்சக்கணக்கான மக்கள் கல்வி அறிவு பெறுறாங்க. அத்தனையும் அவனுக்கு அந்த நன்மைகள் அப்படியே போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கும். நிலைத்த தர்மம்னு இஸ்லாத்தில் ஒன்று இருக்குங்கள்ல, அந்த வகையில் கல்வி ஒருத்தனுக்கு கொடுக்கறது இருக்குதே, அது வந்து அவனுடைய இறப்புக்கு பிறகும் அந்த நன்மை வந்து அவனுக்கு போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கும். அந்த வகையில் நம்ம வந்து முகமது அல் ஜுந்தேவுக்கு பாராட்டுகளை தெரிவிப்போம். நம்ம நாடுகளில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இது மாதிரி அரசாங்கத்தை நம்பிக்கிட்டு இருக்காமல், அரசாங்கமாக செய்ய வேண்டியது தான், ஆனால் அரசாங்கத்தையே நம்பிக்கிட்டு இருக்கிறாம நாம் நம்ம செல்வந்தர்கள் முன் வந்து இதெல்லாம் செய்யணும்.